நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு சிம்பிளான நைட்டு பசியாரம்னா அது வந்து சப்பாத்தி தான். பட் நிறைய பேருக்கு சப்பாத்தி வந்து அந்த அளவுக்கு நல்லா வராது. முக்கியமாக சாஃப்டாக இருக்காது, சீக்கிரமாக வந்து ஹார்டாகிடும். நாமளும் என்னெல்லாமோ ட்ரிக்ஸ் செஞ்சு பார்க்குறோம், அந்த அளவுக்கு நல்லா வரமாட்டேங்குதேன்னு சொல்லி யோசிப்போம். அதே மாதிரி இன்னும் சிலருக்கு மைதாவில் செய்யக்கூடிய பரோட்டாவும் அந்த அளவுக்கு வந்து கைக்கு சூப்பராக வராது. ஏன்னா நிறைய பேருக்கு பரோட்டா வந்து வீசுறதுக்கே தெரியாது. பரோட்டா வீசி பண்ணாதான் நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மைதா வந்து உடம்புக்கு நல்லதில்லைன்னு யோசிக்கிறவங்களும் இங்கே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு ரொம்ப கை கொடுக்குற ஒரே ரெசிபினா இந்த கோதுமை பரோட்டா தான். அதுலேயும் நான் வந்து யூஸ்வலாக பண்ணக்கூடிய இந்த மடக்கு பரோட்டா வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பரோட்டா பண்ணுறதுக்கு பெரிய ட்ரிக்கெல்லாம் நீங்கள் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. மாவு பிணைஞ்சிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இது போல் நல்லா தூக்கி போட்டு அடித்தாலே வந்து போதும். எல்லாரும் சொல்கிற மாதிரி யாரையாவது மனசை நினச்சிட்டெல்லாம் அடிக்காதீங்க. மற்றவங்க மேலே இருக்க கோவத்தை உணவு மேலே காமிக்கவே கூடாது. நான் எப்போவுமே கோதுமையில் தான் பரோட்டா செய்வேன். ஜஸ்ட் மாவில் வந்து சீனி உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஆயில் கூட வந்து பிணையிறதுக்கு எதுவுமே வந்து சேர்த்துக்கல. தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கடைசியில் மாவெல்லாம் சேர்த்த பிறகு கொஞ்சமாக ஆயில் போட்டு வந்து மூடி வச்சுக்கிறேன். நான் மோஸ்ட்லி வந்து மத்தியானம் சாப்பிட்ட பிறகு மாவை வந்து பிணைஞ்சு வச்சுருவேன். பட் ஒரு சில நேரம் எனக்கு டைம் வந்து சரியாக அமையாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நைட்டு தான் வந்து மாவு பிணைஞ்சிக்கிறது. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நைட்டு தான் மாவு பிணைஞ்சிருந்தேன். மாவு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ரெஸ்ட்டு வச்சுருந்தேன். நாம் இந்த மாதிரி மாவை போட்டு அடிக்கிறதுனால சீக்கிரமாக வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். ஸோ ரொம்ப நேரம் வைக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. அதுக்கு பிறகு மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி வந்து மடித்து வச்சுக்கிட்டேன். நம்ம எப்பவும் பரோட்டாக்கு பண்ணுற மாதிரி பரோட்டா பலகையில் வந்து மாவை விரித்த பிறகு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் மடித்து வச்சுக்கிட்டேன். நம்ம இந்த மாதிரி வந்து மடித்து வைக்கிறதுனால பரோட்டா நல்லா லேயர் லேயராக சாஃப்டாக வந்து கிடைக்கும். ஸோ சப்பாத்தி நீங்கள் பண்ணுறது சாஃப்டாக வரலன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த மெத்தடில் பரோட்டா ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டா எல்லாமே பூரி மாதிரி உப்பி நல்லா வந்து லேயர் லேயராக பிரிஞ்சு வரும். நான் ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் பரோட்டா மடிக்கிறதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் பரோட்டா சுடும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணாம்னா இதை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ அன்னைக்கு வந்து பீஃப் கறி இருந்துச்சு. இந்த பீஃப் கறியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.